Pradeep Ranganathan நடிச்சு அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்துல dragon படத்தோட ட்ரெய்லர் தற்போது வெளியாகி இருக்கு. அதுல ஒரு பள்ளியில படிக்கிற இளம் பெண் நாயகனோட காதுல வந்து எனக்கு கெட்ட பையன்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதா காட்சி ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் vetrimaaran assistant director Varsha Bharath இயக்குன பேட் கேர்ள் ட்ரெய்லரும் சில நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அதுல அந்த படத்தோட நாயகி தன்னை ஒரு bad girl அப்படின்னு காட்சிகள் மூலமா சொல்லப்படுது. அதோட தலைப்பே அதை சொல்லுச்சு. அந்த ட்ரெய்லர் வந்த உடனே இது vetrimaaran மகளோட கதை, எப்படி இப்படி ஒரு பெண்ணை தப்பா காட்டலாம் அப்படி இப்படின்னு அதுக்கு ஏராளமான எதிர்வினைகள் கலாச்சார காவலர்கள் கிட்ட இருந்து சமூக ஊடகங்கள்ல எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு படம் இது கெட்ட பையன் குறித்த கதை அப்படின்னு ட்ரெய்லர் வெளியாகுது. ஒரு இளம் பெண் எனக்கு கெட்ட பையன்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா அதுக்கு எந்த எதிர்வினையும் இந்த சமூகத்துல இருந்து வரல. இன்னொரு பக்கம் ஒரு பெண் தன்னோட சுதந்திரம் இதுதான், நான் சமூகத்துல நான் எப்படி இங்க வாழணும்னு நினைக்கிறேனோ அப்படி வாழணும் அப்படின்னு சொல்றது bad girl அப்படின்னு ட்ரெய்லர் வெளியாகுனா சமூகத்தோட பல மட்டங்கள்ல இருந்து எதிர்வன வருது. அதாவது ஒரு சமூகம் ஆண் அவனோட சுதந்திரத்தை எப்படி பார்க்குது, அதே நேரம் ஒரு பெண் அவளோட சுதந்திரத்தை எப்படி பார்க்குது, ரெண்டும் வேறு வேற இருக்குது. சொல்லப்போனா ஒரு ஆணுக்கு சமூகத்துல எந்த சுதந்திரம் இருக்கோ அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுது. உடனே ஆண்கள் நாங்க பனியன் கூட போடாம சுத்துவோம், பெண்கள் உங்களால சுத்த முடியுமான்னு கம்பு சுத்துவாங்க. இங்க அது விஷயம் இல்லை. உடனே பெண்கள் நாங்க குழந்தைங்க பெத்து காட்டுவோம் உங்களால முடியுமான்னு சொல்ற உடல் சுதந்திரம் பத்தின விஷயம் இல்லை. அதாவது நம்மளோட சமூக உளவியல் ஒரு ஆண் அவனுக்கு கொடுக்கிற அங்கீகாரம், அதே வேளை ஒரு பெண் அவளோட சமூக அங்கீகாரம் அது எப்படி அவங்களோட சமூக சார்ந்த சுதந்திரத்தை பாதிக்குது, அது மேல எவ்வளவு தடைகளை வச்சிருக்கு, இதுதான் இங்க எழுற பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான விடையை அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. ரெண்டாயிரத்தி நான்காவது வருஷம் சேரன் இயக்கி நடிச்சு அவரே தயாரிச்ச படம் ஆட்டோகிராஃப் வெளியாச்சு. அதுல பழைய சைக்கிள் ஒன்றுல பயணிச்சு தன்னோட கல்யாண அழைப்புதலை கொடுக்க தன்னோட பாலிய காதல் தொடங்கி விடலை பருவ காதல்னு வெவ்வேறு காலகட்டங்கள்ல பழைய காதலிகளை சந்திக்கிறதா காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த படம் மக்களால அப்ப வெகுவா கொண்டாடப்பட்டுச்சு. கொஞ்சம் மாத்தி அந்த படத்தோட கதாநாயகி தன்னோட பழைய காதலர்களை ஒவ்வொருத்தரா சந்திக்கிறதா படம் எடுத்தா கண்டிப்பா அது ஒரு வயது வந்தோர்க்கான படமா மாறி இருக்கும். சொல்லப்போனா சகீலா அந்த படத்தோட நாயகியா இருந்திருப்பாங்க. இது கண்டிப்பா சமூகத்தால கொண்டாடப்பட்டு இருக்காது. pradeep ranganathan ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் இயக்கி நடிச்ச லவ் டுடே, இது ஏதோ ஒரு புதிய தலைமுறையோட கலாச்சாரம் பத்தின படம் மாதிரி தெரியும். ஆனா உண்மையில இது ஒரு பிற்போக்கான ஆணாதிக்க மனநிலை கொண்ட படமா தான் இருந்துச்சு. ஏன்னா தன்னோட காதலி அதுக்கு முன்னாடி பல காதலர்கள் அவள் வாழ்க்கையில இருந்ததா இல்லையான்னு வர்ற சந்தேகத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அதே மாதிரி அவள் காதலியும் தன் காதலனுக்கு எத்தனை பெண்களோட தொடர்புன்னு ஆராய்ச்சி செய்வா. இதுதான் மையப்புள்ளி. கூட ஸ்மார்ட் போன், வாட்ஸ்அப் அப்படின்னு ஒரு உருட்டி உருட்டி இருப்பாங்க. இதுல ரெண்டு பேரும் வெவ்வேறு தொடர்பு, அதுவும் நாயகிக்கு மாமா குட்டின்னு தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு உண்மை நாயகனுக்கு தெரியும். இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்னு பார்க்கிற ஆடியன்ஸுக்கு ஒரு உணர்வை கடத்துறது தான் இந்த படத்தோட நோக்கமா இருக்கு. சொல்லப்போனா ஆட்டோகிராஃப் திரைப்படத்தோட இன்னொரு வெர்சன் தான் இந்த லவ் டுடே. அதாவது ஒரு ஆணுக்கு எத்தனை காதலிகள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பெண்ணுக்கு பல காதலர்கள் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தா நாங்க அந்த பெண்ணோட பத்தினித்தன்மையை கேள்வி கேட்போம். இதை விட கொடுமை என்னன்னா அந்த ஆட்டோகிராஃப் படத்தோட இன்னொரு வெர்சன் தான் இப்ப நம்ம பார்க்கிற dragon படத்தோட ட்ரைலர். அதோட ட்ரைலர் தெல்ல தெளிவா அந்த விடயத்தை சொல்லுது. வெவ்வேறு தருணங்கள்ல சந்திக்கிற மூன்று வெவ்வேறு விதமான காதலிகள், ஒரே நாயகன், அதே காதலுக்காக ஒரு ஊதாரித்தனமான வாழ்க்கை. என்ன வித்தியாசம்? ஆட்டோகிராஃப் படத்துல சேரன் தன்னை நல்லவனா காமிச்சிருப்பாரு. காதல் தோல்வியால சிகரெட் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதா காமிச்சிருப்பாரு. இங்க நாயகன் வாயில சிகரெட்டோட தான் அறிமுகமாகிறாரு. ஏன்னா அவரு ஒரு கெட்ட பையன். அவனோட நண்பர்கள் பொழுதுபோக்கு குடிகாரர்களா இருக்கிறாங்க. dragon படத்துல நாயகன் மூன்று நாயகிகளை காதலிச்சா நமக்கு எந்த விமர்சனமும் இல்லை. ஒரு நாயகி நான் கெட்ட பொண்ணு, எனக்கும் மூணு காதலர்கள், எனக்கு பிடிச்ச மாதிரி சிகரெட் பீர் அடிச்சு என் வாழ்க்கைய வாழ போறேன்னு சொன்னா நாம அதை விமர்சிப்போம். ஏன்னா அவ bad girl. Bad girl trailer இப்படித்தான் பயணமாகுது. அந்த கதை vetrimaaran பொண்ணோட கதை சமூகத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கும். அந்த படத்தை தடை பண்ணணும் அப்படின்னு இப்பவுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு மூக்கு மேல ஒரு குத்து விட்டாலும் ஒரு பெண்ணுக்கு மூக்கு மேல ஒரு குத்து விட்டாலும் ரத்தம் தான் வரும், தக்காளி சட்னி ஒருபோதும் வராது. இதுல உச்சகட்டமா ஒரு ஜாதி பெண்களை இப்படி இழிவா காட்டுறாங்க. உங்க ஜாதி பெண்களை இப்படி இழிவா காட்டுவீங்களா vetrimaaran அப்படின்னு விமர்சனம் வேற. கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க கூட வழி இல்லாம பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வாழுற நாட்டுல பத்து லட்சம் பணத்தையே கடனா வாங்குற பெற்றோருக்கு பிறந்த பையன் தன் நண்பர்கள் கிட்ட பணம் வாங்கி அதையே சம்பளமா கொடுத்து குடி கும்மாளம் காதல்னு ஒரு கெட்ட பையனோட கதையை சொன்னா நமக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லை, கோபமே வர்றதில்லை. ஏன்னா நம்ம டிசைன் அப்படி. இதுல பொண்ணு மண்ணு அதை நாங்க தான் காப்போம் சொல்ற மோகன்ஜி மாதிரி ஆட்களும் இந்த bad girl ட்ரைலரை விமர்சனம் செய்யறாங்க. உங்க மீசையில வீரமும் பொண்ணுங்க உடம்புல அந்த குடும்ப மானமும் இருக்குன்னு நம்புற மனுஷங்க இருக்கிற வர இந்த கெட்ட பையன் அங்கீகரிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பான், கெட்ட பொண்ணு புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பா. இது இப்ப இல்ல, இலங்கையில ராவணன் கூட இருந்து மீட்கப்பட்ட சீதையோட கற்புத்தன்மை மேல ராமனுக்கு சந்தேகம். அத சீதை தான் தீக்குளிச்சு நிரூபிக்கணும். பரத்தையர்கள் கூட கோவலன் போனாலும் கண்ணகி தன்னோட கற்புத்தன்மையோட இருக்கணும். அதை நிரூபிக்க மதுரையே தீ வச்சு அழிக்கணும். இப்படி புராண கதை, tamil மரபு கதைகளோட மரபு வழி தொடர்ச்சி தான் இந்த மாதிரி திரைப்படங்கள். அப்புறம் சமுதாயத்தோட எதிர்வினையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம டிசைன் அப்படியாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கு. சினிமாங்கிறது ரெண்டரை மணி நேரம் கடந்து போற வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்ல, அது நம்மளோட சமூகத்தோட ஆழ் மனசுல நமக்கே தெரியாம ஒரு வித விளைவை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அது தான் இங்க இருக்கிற பெரிய சிக்கல். இங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் விமர்சனம் செய்யற உரிமை இருக்கு. இந்த காணொலி கூட ஒரு விமர்சனம் தான். ஆனா இந்த பாரபட்சம் ஏன்? அதுதான் இங்க கேள்வி. உலகம் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஆழ் மன உளவியல் இன்னும் கற்கால மனிதர்களோட நிலையிலேயே இருக்கு. அதுதான் இந்த நிகழ்வுகள் நமக்கு சுட்டி காட்டுது. மகாகவி பாரதியார் சொல்றாரு, கற்பு ஆண் பெண் இருவருக்கும் பொது. பெரியார் சொல்றாரு, பெண்ணின் உடல் அவள் சொத்துன்னு. ஏன் இந்த பையங்க இப்படி இருக்கிறது காரணமே உன்கிட்ட இருக்கிற கருப்பை தான். அது இருக்கிற வர புள்ள பக்கிற ஒரு மிஷினா தான் உன்னை பார்ப்பாங்க. அதனால அந்த கருப்பையே வெட்டி தூக்கி போடு அப்படின்னு சொன்னாரு பெரியார். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது பெண்ணோட கற்பை தான் ஜாதிய காப்பாத்துற இடமா இருக்கு. அதை மீறி திருமணம் நடந்தா ஆவண கொலைகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. பெரியார் சொன்ன மாதிரி அதை வெட்டி தூக்கி எறிஞ்சா ஜாதியை எங்க வச்சு காப்பாத்துவாங்க இந்த கலாச்சார காவலர்கள்? இந்த காணொலி மீது விமர்சனம் இருந்தால் அதை கமெண்ட் பகுதியில் தெரிவியுங்கள். உங்கள் விருப்பங்களை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.